ஆதியாகமம் பதினொன்னாம் அதிகாரம். உலகம் பிரிக்கப்பட்டது. வெள்ளப்பெருக்குக்கு பிறகு முழு உலகமும் ஒரே மொழியை பேசியது. எல்லா ஜனங்களும் ஒரே விதமாக பேசினர். ஜனங்கள் கிழக்கே இருந்து பயணம் செய்து சிநேயார் நாட்டில் ஒரு சமவெளியை கண்டு அங்கே தங்கினர். ஜனங்கள், நாம் செங்கற்களை செய்து நெருப்பில் அவற்றை சுடுவோம், அது பலமுடையதாகும் என்றனர். எனவே ஜனங்கள் கற்களை பயன்படுத்தாமல் செங்கற்களை பயன்படுத்தி வீடு கட்டினர். சாந்துக்கு பதிலாக தாரை பயன்படுத்தினர். மேலும் ஜனங்கள், நமக்காக நாம் ஒரு நகரத்தை நிர்மாணிக்க வேண்டும். ஒரு பெரிய கோபுரத்தை வானத்தை எட்டுமளவு கட்ட வேண்டும். நாம் புகழ் பெறுவோம். அது நம்மை ஒன்றுபடுத்தும். பூமி எங்கும் பரவி போகாமல் இருக்கலாம் என்றனர். கர்த்தர் பூமிக்கு இறங்கி வந்து அவர்கள் நகரத்தையும் கோபுரத்தையும் கட்டுவதை பார்வையிட்டார். கர்த்தர், இந்த ஜனங்கள் அனைவரும் ஒரே மொழியையே பேசுகின்றனர். இவர்கள் சேர்ந்து இவ்வேலையை செய்வதை நான் பார்க்கிறேன். இவர்களால் சாதிக்க கூடியவற்றின் துவக்கம்தான் இது. இனி இவர்கள் செய்ய திட்டமிட்டுள்ள எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும். எனவே நாம் கீழே போய் அவர்களின் மொழியை குழப்பி விடுவோம். பிறகு அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னார். அவ்வாறே கர்த்தர் ஜனங்களை பூமி முழுவதும் சிதறி போகும்படி செய்தார். அதனால் அவர்கள் அந்த நகரத்தை கட்டி முடிக்க முடியாமல் போயிற்று. உலகமெங்கும் பேசிய ஒரே மொழியை கர்த்தர் குழப்பிவிட்டபடியால் அந்த இடத்தை பாபேல் என்று அழைத்தனர். கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமி எங்கும் பரவி போக செய்தார். சேம் குடும்பத்தின் வரலாறு. இது சேமின் குடும்பத்தை பற்றி கூறுகின்ற பகுதி. வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சேமுக்கு நூறு வயதான போது அர்பக்சாத் என்னும் மகன் பிறந்தான். அதன் பிறகு அவன் ஐநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் இருந்தனர். அர்பக்சாத்துக்கு முப்பத்தி ஐந்து வயதான போது சாலா என்ற மகன் பிறந்தான். சாலா பிறந்த பின் அர்பக்சாத் நானூற்றி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர்.
சாலாவுக்கு முப்பது வயதான போது ஏபேர் பிறந்தான். ஏபேர் பிறந்த பின் சாலா நானூற்றி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறே மகன்களும் மகள்களும் பிறந்தன. ஏபேருக்கு முப்பத்தி நாலு வயதான போது பேலேகை பெற்றான். பேலேக் பிறந்த பின் ஏபேர் நானூற்றி முப்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர். பேலேக்குக்கு முப்பது வயதான போது அவனது மகன் ரெகு பிறந்தான். ரெகு பிறந்த பின் பேலேகு இருநூற்றி ஒன்பது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர். ரெகுவுக்கு முப்பத்தி ரெண்டு வயது ஆனதும் அவனது மகன் செருகை பெற்றான். செருகு பிறந்த பின் ரெகு இருநூற்றி ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர். செருகுக்கு முப்பது வயது ஆனதும் நாகோர் பிறந்தான். நாகோர் பிறந்த பின் செருகு இருநூறு ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர். நாகோருக்கு இருபத்தி ஒன்பது வயது ஆனதும் அவனது மகன் தேராகை பெற்றான். தேராகு பிறந்ததும் நாகோர் நூற்றி பத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். அப்பொழுது அவனுக்கு வேறு மகன்களும் மகள்களும் பிறந்தனர். தேராகுக்கு எழுபது வயதான போது அவனது மகன்கள் ஆபிராம், நாகோர், ஆரான் பிறந்தார்கள். தேராகு குடும்பத்தின் வரலாறு. இது தேராகு குடும்பத்தின் வரலாறு ஆகும். தேராகு என்பவன் ஆபிராம், நாகோர், ஆரான் ஆகியோரின் தந்தையானவன். ஆரான் தனது பிறந்த நகரமான பாபிலோனியாவில் உள்ள ஊர் என்ற இடத்தில் மரணமடைந்தான். அப்பொழுது அவனது தந்தையான தேராகு உயிரோடு இருந்தான். ஆபிராமும் நாகோரும் திருமணம் செய்து கொண்டனர். ஆபிராமின் மனைவியின் பெயர் சாராய், நாகோரின் மனைவியின் பெயர் மில்காள். இவள் ஆரானுடைய மகள். ஆரான் மில்காளுக்கும் இஸ்காலுக்கும் தந்தை. சாராய் பிள்ளைகள் இல்லாமல் மலடியாயிருந்தாள். தேராகு தனது குடும்பத்தோடு பாபிலோனியாவில் உள்ள ஊர் எனும் இடத்தை விட்டு போனான். அவர்கள் கானானுக்கு போக திட்டமிட்டனர். தேராகு தனது மகன் ஆபிராமையும் பேரன் லோத்தையும் மருமகள் சாராவையும் தன்னோடு அழைத்துச் சென்றான். அவர்கள் ஆரான் நகரத்துக்கு போய் அங்கே தங்கிவிட முடிவு செய்தனர். தேராகு இருநூற்று ஐந்து ஆண்டுகள் வாழ்ந்து அங்கேயே மரணமடைந்தான். ஆமென்.